காஞ்சி காமாட்சி காஞ்சிபுரம் காமக்கோடி பீடம், மீனாட்சி அம்மன் மதுரை மந்திரினி பீடம், பர்வதவர்த்தினி ராமேஸ்வரம் சேது பீடம், அகிலாண்டேஸ்வரி திருவானைக்கா ஞானபீடம், அபித குஜலாம்பாள் திருவண்ணாமலை அருணை பீடம், கமலாம்பாள் திருவாரூர் கமலை பீடம், பகவதி அம்மன் கன்னியாகுமரி குமரி பீடம், மங்களாம்பிகை கும்பகோணம் விஷ்ணு சக்தி பீடம், அபிராமி அம்மன் திருக்கடையூர் காலா பீடம், மாக்காளி திருவாலங்காடு காளி பீடம், பராசக்தி திருக்குற்றாலம் பராசக்தி பீடம், லலிதா அம்மன் குளித்தலை சாயா பீடம், விமலை உலகநாயகி பாபநாசம் விமலை பீடம், காந்திமதி அம்மன் திருநெல்வேலி காந்தி பீடம், பிரம்ம வித்யா திருவெண்காடு பிரணவ பீடம், தர்மசம்வர்த்தினி திருவையாறு தர்மபீடம், திரிபுர சுந்தரி திருவெற்றியூர் இஷி பீடம், மகிஷமர்த்தினி தேவிப்பட்டினம் வீரசக்தி பீடம், மூகாம்பிகை கொல்லூர் அர்த்தநாரி பீடம், பத்ரகர்ணி கோகர்ணம் கர்ணபீடம், சாமுண்டீஸ்வரி மைசூர் சம்பப்பிரத பீடம், பிரம்மராம்பாள் ஸ்ரீசைலம் சைலபீடம், ஞானாம்பிகை காளஹஸ்தி ஞானபீடம், மாணிக்காம்பாள் திராஷரோமா மாணிக்க பீடம், மார்கதாயினி ருத்ரகோடி ருத்ரசக்தி பீடம், நாகுலேஸ்வரி நாகுலம் உட்டியான பீடம், ஸ்ரீலலிதா பிரியாகை பிரியாகை பீடம், நீலாம்பிகை சிம்லா சியாமல பீடம், மகாலட்சுமி கோலாப்பூர் கரவீர பீடம், திரியம்பகதேவி திரியம்பகம் திரிகோண பீடம், பவானி துளஜாபுரம் உத்பலா பீடம், விசாலாட்சி காசி மணிகர்ணிகா பீடம், விரஜை ஸ்தம்பேஸ்வரி அச்பூர் விரஜா பீடம், சங்கரி மகாகாலம் மகோத்பலா பீடம், மகாகாளி உஜ்ஜயினி ருத்ரராணி பீடம், பகவதி அம்மன் கொடுங்கல்லூர் மகாசக்தி பீடம், ஸ்தானுப்பிரியை குருசஸ்திரம் உபதேச பீடம், முக்தி நாயகி அஸ்தினாபுரம் ஜெயந்தி பீடம், வைஷ்ணவி ஜம்மு வைஷ்ணவி பீடம், சம்புநாதேஸ்வரி ஸ்ரீநகர் ஜுவாலமுகி பீடம், சந்திரபாகா சோமநாதம் பிரபாச பீடம், அம்பாஜி துவாரகை சக்தி பீடம், நந்தாதேவி விந்தியாசலம் விந்தியா பீடம், காமாக்கியா கவுகாத்தி காமகிரி பீடம், பிரதான காளி கொல்கத்தா உத்தரசக்தி பீடம், பைரவி பூரி வைரவி பீடம், காயத்ரி ஆஜ்மீர் காயத்ரி பீடம், திரிபுரமாலினி ஜாலந்தரம் ஜாலந்தர பீடம், மந்திரினி கயை திரிவேணி பீடம், பவானி பசுபதி காட்மான் சக்தி பீடம், தாட்சாயினி மானசரோவர் தியாக பீடம்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் அம்மனின் திருவருள் பெற்று நலமுடன் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.